விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டை அருகே கரிசல் குளத்தில் நடைபெற்று வரும் மூன்றாம் கட்ட அகழாய்வில் முழு வடிவிலான சுடுமண் குடுவை, சுடுமண் முத்திரை மற்றும் அலங்கரிக்கப்பட்ட சங்கு வளையல் ஆகியவை கண்டெடுக்கப்பட்டுள்ளன. சுடுமண் முத்திரை கிடைத்திருப்பதன் மூலம் பழங்கால தமிழர்கள் வணிகம் செய்து வந்தது உறுதி செய்யப்பட்டுள்ளதாக தொல்லியல் ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். திருச்சி சரக காவல்துறை துணை இயக்குநர் வருண்குமார் தொடர்ந்துள்ள அவதூறு வழக்கில் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அடுத்த மாதம் 19ஆம் தேதி முன்னிலையாக வேண்டும் என திருச்சி மாவட்ட குற்றவியல் நீதிமன்றம் ஆணையிட்டுள்ளது. திருவண்ணாமலையில் மண் சரிவில் 7 பேர் உயிரிழந்த மலையடிவார வீதிகளில் கணக்கெடுப்பு நடத்திய வருவாய்த்துறையினரை கண்டித்து பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். எக்காரணத்தை கொண்டும் வீடுகளை விட்டு வெளியேற மாட்டோம் என அவர்கள் திட்டவட்டமாக தெரிவித்தனர். தென்காசி அருகேயுள்ள பாவூர்சத்திரம் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் 11ஆம் வகுப்பில் பயின்று வரும் மாணவி நந்திதா 1330 குறட்பாக்களால் திருவள்ளுவரின் உருவத்தை வரைந்து அசத்தியுள்ளார். மாநில அளவிலான ஓவியப் போட்டிகளில் பங்கேற்று வெல்வது இலக்கு என மாணவி நந்திதா கூறியுள்ளார். பொள்ளாச்சியை அடுத்த ஜமீன் ஊத்துக்குளியிலிருந்து கருமாபுரம் செல்லும் சாலையில் குடிநீர் குழாய் பதிப்பதற்காக பள்ளங்கள் தோண்டப்பட்டிருப்பதால் அந்த வழியில் அரசு பேருந்து சேவை தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. இதனால் அப்பகுதி மாணவ மாணவிகள் 6 கிலோமீட்டர் தொலைவு வரை நடந்தே செல்ல வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். கர்நாடக மாநிலம் மங்களூரு வங்கிக் கொள்ளை வழக்கில் தொடர்புடைய முருகன், ஜோஷ்வா ஆகிய இருவரை நெல்லை மாவட்டம் பத்மநேரியில் வைத்து கர்நாடக மாநில தனிப்படை காவல்துறையினர் கைது செய்தனர். அம்பாசமுத்திரம் நீதிமன்றத்தில் நேர் நிறுத்தப்பட்ட பின்னர் 2 நபர்களும் மங்களூரு கொண்டு செல்லப்பட்டனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அருகே விண்ணமங்கலம் பகுதியைச் சேர்ந்த செல்வகுமார் என்பவர் கந்துவட்டி கொடுமையால் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இதற்கு காரணமாக நிதி நிறுவன உரிமையாளர்களை கைது செய்யும் வரை செல்வகுமாரின் உடலை வாங்கப் போவதில்லை என கூறி அவரது உறவினர்கள் 3 மணி நேரத்துக்கும் மேலாக போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. புதுச்சேரி மாநில அதிமுக சார்பில் முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆரின் பிறந்தநாள் விழாவையொட்டி நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி ஐயனாரப்பன் என்ற முதியவர் உயிரிழந்தார். இதுகுறித்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.